வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பெரிய போர் வரும் என்று பாகிஸ்தான் ஊடகங்கள் இப்போது செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரே கூட இந்த விஷயத்தை பற்றி பேசியதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்த நேரத்தில் அமெரிக்க அரசாங்கத்தின் ஒரு அறிக்கை குறிப்பிடத்தக்கதாகும். அதில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் ஐந்து போர் விமானங்களும் இந்தியாவின் மூன்று விமானங்களும் சேதமடைந்திருக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் ஆபரேஷன் சிந்தூர் முழுமையாக இந்தியாவின் வெற்றியாக இருந்தது. அதை நிரூபிக்க பல ஆதாரங்கள் உள்ளன. உண்மையில் முழுமையாக தயாராக இருந்த இந்திய கடற்படை சிறிதாக தொடங்கியிருந்தாலே பாகிஸ்தானை முழுவதுமாக சுட்டெரித்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கராச்சி துறைமுகத்தை நோக்கி இந்திய கடற்படையின் மாவீரர்கள் தயாராக காத்திருந்தார்கள். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு கடற்படையின் எதிர்வினையை பார்த்தால் அவர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு பாகிஸ்தானை எதுவும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை என்ற விரக்தியின் வெளிப்பாடாக இருந்தது அந்த கோபம். காரணம், செய்ய வேண்டிய அனைத்தையும் விமானப்படை செய்துவிட்டது. அதனால் ஒரு உத்தரவு தகவல் கிடைத்துவிட்டால் பாகிஸ்தானை பொசுக்கிவிட தயாராக இருந்த கடற்படைக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை. அதற்கிடையில் பக்கிகள் இந்தியாவை கெஞ்சி போர் நிறுத்தத்திற்கு முறையிட்டிருந்தார்கள். நூறுக்கு மேலான விமானங்கள் இரு தரப்பிலுமாக பங்கேற்ற வான்போரில் இரு பக்கங்களிலும் சில சேதங்கள் இருப்பது இயல்புதான். பாகிஸ்தானின் பக்கம் நேரடி தாக்குதலில் ஆறு போர் விமானங்கள் சேதமடைந்திருந்தன. அவற்றில் அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் சீனாவின் ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்களும் அடங்கும் என்பதை இந்திய ராணுவமே உறுதிப்படுத்தியுள்ளது. அதோடு பாகிஸ்தானின் விமான தளங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பல விமானங்களும் மற்ற அமைப்புகளும் ஓடுபாதைகளும் எல்லாம் பெருமளவில் சேதமாகின. அதோடு ஆயுத கிடங்குகள் மீதான தாக்குதல்களும் அணு ஆயுதங்களை பாதுகாக்கும் சுரங்கப்பாதைகள் உள்ளிட்ட பகுதிகளுக்குள் கூட தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் தான் இந்தியாவிடம் போரை நிறுத்தக் கோரியது. நாங்களும் போரை நிறுத்துகிறோம், நீங்களும் நிறுத்துங்கள் என்று கேட்டு கெஞ்சியது. ஆயுத வணிகத்தின் பின்னணியில் நடக்கும் சில விளையாட்டுகள் தான் இப்போது உலகில் நடக்கும் பல பிரச்சாரங்களுக்கும் காரணமாக உள்ளன. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை இந்திய விமானப்படை வீழ்த்திவிட்டது என்பது அமெரிக்காவிற்கு பெரிய அவமானமாகும். இந்தியாவின் ரஃபேல் அல்லது ரஷ்ய போர் விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்க போர் விமானம் வீழ்த்தப்பட்டது என்றால் அது மிகவும் அவமானகரமான விஷயமாகும். அமெரிக்கா நிச்சயமாக அப்படி ஒரு செய்தி வெளிவராமல் தடுக்க முயற்சிக்கும். பாகிஸ்தான் பயன்படுத்தியது அமெரிக்க எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் சீன போர் விமானங்கள் தான் என்பது உலகம் அறிந்த விஷயமாகும். அவை இரண்டுமே சிறந்த விமானங்கள் என்பதை காட்டுவதற்காக சீனாவும் மேற்கத்திய ஊடகங்களும் பாகிஸ்தான் பக்கம் சார்பாக செய்திகளை வெளியிட்டன. ஆனால் உண்மை வேறு என்பது அந்த பொய்யர்கள் அனைவருக்குமே தெரியும். இந்நிலையில் இப்போது மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதலுக்கான சாத்தியம் காணப்படுவதாக செய்திகள் வருகின்றன. இந்தியா பெரிய அளவில் தயாரெடுப்புகளை மேற்கொள்வதாகவும் முழு அளவிலான போருக்கு வாய்ப்புள்ளது என்றும் பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. இந்தியா என்னவானாலும் தாமாக ஒரு முழு அளவிலான போரை துவக்காது. ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒரு போர் நடத்த வேண்டும் என்ற ஆசை நிச்சயம் இருக்கக்கூடும்.
காரணம், பாகிஸ்தானின் தீவிரவாத இராணுவத்தை பொறுத்தவரை ஒரு போர் நடந்தால் அதன் மூலம் ஏராளமான நிதி கிடைக்கும் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கும். அதற்காக அவர்கள் இராணுவத்தினரின் உயிர்களை தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அங்குள்ள இராணுவ தளபதிகள் இந்தியாவுடன் போரை தொடங்கி வைத்துவிட்டு ஓடி பாதாள அறைகளில் ஒளிந்து கொள்வார்கள். சவுதி அரேபியா, வளைகுடா நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் பணம் பெறுவதற்காக ஒரு சிறிய போருக்கு அவர்கள் அவ்வாறு தயாராக இருப்பார்கள். பாகிஸ்தானின் தற்போதைய இராணுவ தலைவர் அசீம் முனீர் ஒரு போரை விரும்பும் நபர்தான். அதோடு அவனுக்கு பாகிஸ்தானை கட்டுப்படுத்தி ஆள வேண்டும் என்ற ஆசையும் உள்ளது. அதே நேரம் டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு பங்கு இருந்தால் ஆபரேஷன் சிந்தூரின் இரண்டாம் கட்ட தாக்குதல் நிச்சயம் நடக்கும். இந்தியா அதற்கு எந்த தாமதமும் காட்டாது. அப்போது அசீம் முனீரே போர் வேண்டாம் என்று கதறினாலும் இந்தியா விட்டு வைக்கப் போவதில்லை. இனி இந்தியா இதுவரை போர் சாத்தியம் குறித்து எதுவும் பேசவில்லை. பாகிஸ்தான் தொடர்ந்து தூண்டிக் கொண்டிருந்தால் மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் மாதிரியான மோதல் வாய்ப்பு நிச்சயம் உள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தான் தனது கடல் எல்லைக்குள் ஒரு செயற்கை தீவை உருவாக்குகிறது என்ற செய்தி வருகிறது. அமெரிக்க உதவியுடன் அங்கு அதிக அளவில் எண்ணெய் இருப்பு உள்ளது என்றும் அதை தோண்டி எடுத்து சவுதி, கத்தார், குவைத் போன்ற பணக்கார நாடாக ஆகப்போவதாகவும் அவர்கள் குறைக்கின்றனர். பிரம்மோஸ் ஏவுகணைக்கு தீனியாவதற்கான மற்றொரு பகுதியாக பார்த்தால் போதும். இதற்கிடையில் வங்கதேசத்தில் ஐந்து புள்ளி ஏழு அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக செய்தி வருகிறது. வங்கதேசத்தின் நிலை இப்போது அவ்வளவு நல்ல விதமாக இல்லை என்றுதான் தோன்றுகிறது. இந்தியாவிலும் குறிப்பாக வங்காள பகுதிகளில் கொல்கத்தாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் மோதல் நடக்க வாய்ப்புள்ளதா? மோதல் நடந்தால் பாகிஸ்தானின் நிலை என்னவாக இருக்கும் என்பது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.